திருச்சிற்றம்பலம். அபிராமி பட்டர் அருளி செய்த abirami andhadhi பதிகம் மற்றும் விளக்கம். அபிராமி பட்டர் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பதிகம் ஐம்பத்தி ஏழு, வறுமையை ஒழிக்கும் திருப்பதிகம் இது. ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி, ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய், இதுவோ உந்தன் மேயருளே. தேவி, சிவபிரான் அளந்து அளித்த இரண்டு படி நெல்லை கொண்டு உலகம் எல்லாம் பசி நீங்க பிழைக்கும்படி தர்மம் செய்கின்ற நின்னையும் துதித்து, மானிடராகிய செல்வர் ஒருவரிடத்தில் அவரை பாடிய செம்மையும் பசுமையும் உடைய தமிழ் பாமாலையையும் கை கொண்டு போய் பொய்யையும் மெய்யையும் கலந்து சொல்லும்படி அடியேனை வைத்தாய். இதுவா நின் உண்மையான திருவருள்? இறைவன் காஞ்சிபுரத்தில் அருளிய இருநாழி நெற்கொண்டு முப்பத்தி இரண்டு அறங்களையும் அம்பிகை வளர்த்தாள் என்பது புராண வரலாறு. ஏ அபிராமி தாயே, என் தந்தை சிவபெருமான் அளந்த இரு நாழி நெல்லை கொண்டு முப்பத்தி இரண்டு அறமும் செய்து உலகத்தை காத்தவளே, நீ எனக்கு அருளிய செந்தமிழால் உன்னையும் புகழ்ந்து போற்ற அருளினாய். அதே சமயத்தில் நின் தமிழால் ஒருவனிடத்திலே சென்று இருப்பதையும் இல்லாததையும் பாடும்படி வைக்கிறாய். இதுவோ உனது மெய்ப்பொருள்? விரைந்து அருள் புரிவாயாக. ஐயன் அளந்த படியிருநாழி என்பது காஞ்சியில் ஏகாம்பரநாதர் நெல்லை அளந்ததை குறித்தது. அதனை பெற்ற அபிராமி தாய் காத்தலை செய்யும் காமாட்சியாக முப்பத்தி இரண்டு அறங்களையும் புரிந்து உலகை காத்தாள் என்பது வழக்கு. திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். எம் பெருமாட்டியின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள். திருச்சிற்றம்பலம்.